உள்ளூராட்சி எல்லை நிர்ணயம் தொடர்பிலான மேன்முறையீடுகளை விசாரணை செய்வதற்கு கால அவகாசம் தேவை என உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் பைசர் முஸ்தபா தெரிவிக்கின்றார்.
අගෝස්තු වෙනකන් සීමා නිර්ණය කොමිටුවට කල් දීලා
ஆகஸ்ட் மாதம் வரையில் நான் எல்லை நிர்ணய சபைக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தேன். தற்போது அதனை இன்னும் நீடிக்க வேண்டிய தேவை உள்ளது. அடுத்த வருடத்தின் முதற் பகுதியில் தான் நம்மால் தேர்தலை நடத்தக்கூடியதாக இருக்கும். அதற்கு முன்பதாக என்னால் தேர்தலை நடத்த முடியாது.
ඔව්. මං අසරණයි. ආණ්ඩුව අසරණයි.
நான் செய்வதறியாதுள்ளேன். அரசும் அப்படிதான். எல்லோரும் தேர்தலை நடத்துமாறு சொல்கிறார்கள். ஆனால் இந்த எல்லை நிர்ணய மறுசீரமைப்புக்கு பிற்பாடுதான் சரியான முறையில் தேர்தலை நடத்த முடியும். யாராயினும் இது தொடர்பில் சவால் விடுப்பார்களாக இருந்தால் இந்த கேள்விக்கு முதலில் ஊடகங்களுக்கு முன்னால் போய் பதில் சொல்லுங்கள். தற்போது நடைமுறையில் இருக்கும் இந்த எல்லை நிர்ணயம் நியாயமானது எனவும் இதனை மறுசீரமைக்க தேவையில்லை என யாராவது சவால் விடுப்பார்களாயின் இந்த கேள்விக்கு முதலில் ஊடகங்களுக்கு முன்னால் பதில் கூறுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தற்போதுள்ள எல்லை நிர்ணய முறைமையின் கீழ் மறுசீரமைக்க தேவைப்பாடில்லாத உள்ளூராட்சி மன்றங்களும் இருப்பதாக இப்படியான தர்க்கம் புரிவோர் கூறுகின்றார்கள். என்றாலும் தற்போதைக்கு அவ்விதமாகவேனும் ஒன்றை தேடிக்கொள்ள முடியாதுள்ளது. அதாவது ஆயிரம் தொகுதிகளுக்கு மேலால் மறுசீரமைக்க வேண்டியுள்ளது.
සීමාව වෙනස් කරන්න සිදු වෙනවා.